பேசுறது இல்லை, நான் பேசுறேன்.
ஆ ரைட், குரல் எழுப்பு.
அனைத்து அமைப்பாளர்களுக்கும் தலைவர்களுக்கும் எதிரே அமர்ந்திருக்கிற அறிஞர் பெருமக்களுக்கும் எனது வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ரெக்கார்ட் ஆகுமையா?
வள்ளுவரை பற்றி பேசினால் வாய் மட்டுமல்ல, மனம் மட்டுமல்ல, உடலும் மணக்கும், உடலும் நலம் பெறும், எல்லாம் நலம் நடக்கும். இந்த இடமானது ஒரு சிறப்பான இடம். வளர்கலை மன்றம் நடக்கின்ற ஒரு இடம். அத்தனை பேரும் மனத்தை மனதை சரிப்படுத்தவும் உடலை சரிப்படுத்தவும் இங்கே வந்து தொடர்ச்சியாக பயிற்சி பெற்றுக் கொண்டிருக்கின்றவர்கள் அத்தனை பேரும் ஆரோக்கியமானவர்கள், சிறப்பானவர்கள், நலமாக இருக்கின்றார்கள். வந்தவுடன் பார்க்கும் போதே தெரிகின்றது எத்தனை படங்கள், எத்தனை செய்திகள், எத்தனை விதமான வாழ்த்துக்கள். அருமையான பெரியவர் அவர் சொல்லிவிட்டு சென்ற கலையை இன்றைய இங்கே பயிற்றுக் கொண்டு இருக்கிறார்கள். நோயற்ற வாழ்வை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். அருமையான வள்ளுவர் அவர்கள் நூற்று முப்பத்தி மூன்று அதிகாரத்திலே ஒரு அதிகாரம் நமக்காக, இந்த மனித இனத்துக்காக மருந்து என்ற தலைப்பிலே தொண்ணூத்தி ஐந்தாவது அதிகாரத்தை கொடுத்திருக்கின்றார்கள். மானுடம் வெல்ல வேண்டும் என்றால் உடல் நலமாக இருக்க வேண்டும். உடல் நலமாக இருக்க வேண்டும் என்றால் அவர் சொல்கின்றார், அருமையான செய்திகளை சொல்கின்றார். பாருங்கள், மிகினும் குறையினும் மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோ வலி போல எண்ணிய மூன்று என்று நாம் வடமொழியிலே சொல்கின்ற கபம், பித்தம், வாதம் என்று சொல்கின்ற நீர், நிலம், நீர், நெருப்பு, காற்று என்று இந்த மூன்றும் சரிசமமாக நமக்கு இல்லை என்றால் உடலிலே நோய் ஏற்படும் என்று எச்சரிக்கின்றார். இந்த மூன்றையும் சரியாக பார்க்க வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்கிறார். நீங்கள் நோய் வரும்னு சொல்கிறீர்களே, என்ன செய்யன்னு கேட்டு கவலையோடு இருக்கும்போது அடுத்து சொல்கின்றார், மருந்து என வேண்டாவாம் யாக்கைக்கு, மருந்து என வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உனி. எவ்வளவு சிறப்பா சொல்றாரு பாருங்க. நீங்க மருந்துக்கு தேடி அலைய வேண்டாம் ஐயா, நீங்க சாப்பிட்டுதீங்க, காலை மாலை இரவு மதியம் எல்லாம் சாப்பிடுதீங்க. அந்த சாப்பிட்ட உணவு செரித்து விட்டதா, உள்ளே சரியாக செரித்து விட்டதா, பசி வருகிறதா, செரித்து விட்டதா என்று பார்த்து போற்றி உணி, அதற்கு பிறகு சாப்பிடுங்கள் என்று சொல்லுகிறார். சரி, இப்படி சொல்லிட்டா இதோட விட்டுருவானா இந்த மனுஷன், அதுக்கு மேல ஏதாவது வேணுமேனு அடுத்த வாரத்தை ஒவ்வொன்னா கூட்டிகிட்டு போறாரு பாருங்க. அற்றால் அளவறிந்து உண்க, அடுத்தது சொல்லுத, அற்றால் அளவறிந்து உண்க அத்துடம்பு எப்படி பெற்றான் நெடி தூய்க்குமாறு. நீ நூறாண்டு வாழணுமா, என்ன செய்யணும்? சீரணமாய் செரித்திருச்சான்னு பார்க்கறது மட்டுமல்ல, அளவறிந்து உண்க. அளவு எந்த அளவு அப்படின்னு ஒரு சந்தேகம் எனக்கு வந்துடும் இல்லையா? அதோட விடலை, அளவறிந்து உண்கன்னு சொல்லும் போதே அடுத்தது போறாரு. அற்றது அடுத்தது பாருங்க, அதை கே அந்த அதிகாரத்தை பார்க்க, அற்றது அறிந்து கடைப்பிடித்து மாறல்ல தூக்கிய துவர்ப்ப சித்து.
உடலுக்கு ஒத்துக்கிடாத உணவை தவிர்த்து அதை எப்படியா அப்படி மென்று உண்ற உண்ண வேண்டும் என்று சொல்லித் தருகின்றார். சிறு குழந்தைக்கு சொல்வதை போன்று மனித இனத்திற்கு இந்த மருந்து அதிகாரத்திலே அழகா சொல்லி வருகின்றார். இது மட்டுமா? அதை சொன்னால் போதுமா? அதுக்கு அடுத்து சொல்கின்றார் பாருங்கள், மாறுபாடு இல்லாத உண்டி மருத்துவனின் மா ஊர்பாடு இல்லை உயிருக்கு. உன்னுடைய உயிருக்கு, உன்னுடைய உடலுக்கு எந்த தொந்தரவும் இல்லை. மாறுபாடு இல்லாத கேடில்லாத உணவை தவிர்த்து விட்டு நீ உண்டால் போதும் என்று வரிசையாக சொல்லி வருகின்றார். வரிசை கிரமமாக அழகாக சொல்லி வருகின்றார். இந்த ஒரு அதிகாரத்தை நாம் பார்த்தோம் என்றால், படித்தோம் என்றால், குழந்தைகளுக்கு சொல்லித் தந்தோம் என்றால், அதை நாள்தோறும் அவர்கள் பெரியவர்கள் சொன்னதைப் போல திருக்குறளின் வழியிலே நாம் நடப்போம் என்றால் நாம் ஆரோக்கியமாக மட்டுமல்ல, சிறப்பாக மட்டுமல்ல, இந்த சமுதாயத்திற்கு பயன்படுபவர்களாக, நல்ல சிந்தனை உள்ளவர்களாக நாம் மாற முடியும். அடுத்து சொல்கின்றார், இழிவறிந்து உண்பான்கண் இன்பம் போல் நிற்கும் கழிவறியான் கண் நோய். அது அதாவது இழிவறிந்து இதெல்லாம் தேவையில்லை என்று ஒதுக்கிவிட்டு நல்ல முறையில உண்டு வாழ்கின்றவனிடம் இன்பம் இருப்பது போல் அதிகமாக ஆசைப்பட்டு இஷ்டப்பட்டு தேவைப்படுகின்ற பொழுதெல்லாம் டைம் பாஸ் என்று சொல்கின்றார்களே, சாப்பிடுவது என்ன டைம் பாஸ் என்ற வார்த்தையை பயன்படுத்துகின்றார்கள். டைம் பாஸுக்கு டைம் பாஸுக்குன்னு விற்கிறார்கள் பொருள்களை, அதை வாங்கி உள்ளே தின்பதா? பேரியான் கிடைப்பதை அள்ளி தட்டுவதை போல் சாப்பிடுகிறவர்களுக்கு நோய் தங்கியே இருக்கும், நோய் போகாது என்று எச்சரிக்கின்றார். என்ன அருமையான கருத்து. நீ போற்றி உண்டால் இன்பமும் இருக்கும், இல்லை என்றால் உன் உடலிலே துன்பம்தான் இருக்கும், நோய்தான் இருக்கும் என்று எச்சரிக்கின்றார். இதைவிட யார் சொல்லித்தர முடியும்? இதைவிட யார் நாம் செய்து விட முடியும்? அடுத்த குறளை பாருங்கள். தீயளவு என்று அன்று தெரியான் பெரிது உண்ணின் நோய் அளவு இன்றி போடும். பசி இருக்கா இல்லையான்னு தெரியல. காலையில் வந்த உடனே வீட்டில் அப்பந்தான் எட்டு இட்லியை சாப்பிட்ருக்கு, ரெண்டு தோசையை சாப்பிட்ருக்கு, நாலு உளுந்த வடை உள்ளுக்கு தள்ளி இருக்கு. இங்கே வந்த உடனே ஒரு அன்போட இங்கே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு டீ தராங்க, வடை தராங்க, மறுக்காமல் உள்ளுக்கு தள்ளிக்கிடுறோம். கொஞ்ச நேரம் கழிச்சு பிஸ்கட் தராங்க, அதை எடுத்து ரெண்டு வாயில போட்டுருவோம். சிலர் வேண்டாம்பாங்க. ஆக நாம் சாப்பிடுகின்ற பழக்கம் என்ன நினைக்கின்றோம் என்றால், அன்பாக கொடுக்காங்க, அதை மறுத்தா அவர் வருத்தப்படுவாரே, அவர் முகம் வருத்தப்படுமே, அவர் வருத்தப்பட்டா என்ன செய்யுது, அம்மா வருத்தப்படுவாங்களே, அம்மா தங்கச்சி வீட்டுக்கு போயிருக்கோம் சாப்பிடலன்னா கோவிச்சுக்கிடுவாளே, உறவு முறை பாதிக்குமேன்னு கிடைச்சதை வாயில தள்ளிடுவோம். அங்கிருந்து அடுத்த வீட்டுக்கு போறோம், அவங்க கூல் ட்ரிங்க்ஸ் ஃப்ரிட்ஜிலிருந்து எடுத்து கொடுத்தாங்க, இப்போ தானே சூடாக சாப்பிட்டோம், அதையும் உள்ளுக்கு தள்ளிடுறோம். ஆக இதெல்லாம் என்ன சொல்கின்றார், எச்சரிக்கின்றார். இப்படியெல்லாம் பெரிது ஒன்றும் வேண்டாம். ஒருவேளை நாம் இன்றைய தினம் எத்தனை முறை சாப்பிடுகின்றோம்? எல்லோருக்கும் தெரியும். மூன்று முறை சாப்பிட்டால் சாதாரணம், இரண்டு முறை சாப்பிட்டால் பரவாயில்லை, ஒரு முறை சாப்பிட்டால் தான் யோகி என்றெல்லாம் சொல்கின்றார்கள். ஆனால் நாம் எண்ணி பார்த்தால் ஆறு முறை சாப்பிட்டு எத்தனைங்க, காலையில் ஒரு டீ, சாயங்காலம் ஒரு டீ தாங்க, அவ்வளோதாங்க.
ஆபீஸ் காலையில் சாப்பிடுவீங்க, ஆபீஸ் போனோடனே ஒரு சின்ன லைட்டாக ஒரு டீ ஒரு பிஸ்கட்டை சாப்பிடுவோம். ஆக பார்த்தீர்கள் என்றால் எல்லோரும் எண்ணிக்கொள்ளுங்கள், ஆறிலிருந்து எட்டு முறை நாம் சாப்பிடுகின்றோம். இரவிலே டீ தொலைக்காட்சி பார்க்கின்ற பொழுது பார்த்து கொண்டே உள்ளே சென்று கொண்டிருக்கின்றது. எதை வீட்டம்மா வைக்கின்றார்கள் என்று தெரியாது, குழந்தை வைக்கின்றது என்று தெரியாது, மகள் வைக்கின்றாள் என்று தெரியாது, எல்லாம் தள்ளிக்கொண்டே இருக்கின்றோம். இதையெல்லாம் வேண்டாம் என்று இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பே அழகாக சொல்லிவிட்டார். அடுத்ததுதான் வருகின்றார் அழகான குறள், எல்லோருக்கும் தெரிந்த குறள், பள்ளிகளிலே தெரிகின்ற குறள். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பை செயல் என்று சொல்கின்றார். இதற்கு எல்லோருக்கும் பொருள் தெரியும். என்ன தெரியும்? நோய் எங்கிருந்து வந்தது, எப்படி வந்தது, யோசித்து பார்க்க வேண்டும். எதை சாப்பிட்டோம், நேற்று எதை சாப்பிட்டோம், இன்று காலை என்ன சாப்பிட்டோம், இப்பொழுது ஏன் இப்படி இருக்கின்றது, இதையெல்லாம் தெரிந்து என்ன செய்ய வேண்டும்? வைத்தியத்திற்கு செல்ல வேண்டும். வைத்தியம் பார்க்க செல்ல வேண்டும் என்றால் நம்மிடம் இருக்கின்றது எத்தனையோ முறை. அலோபதி முறை இருக்கின்றது, ஆங்கில மருத்துவ முறை இருக்கிறது, யுனானி இருக்கின்றது, சித்தம் இருக்கின்றது, ஹோமியோபதி இருக்கின்றது, அத்தனை விதமான இருக்கின்றது. அக்குபஞ்சர் என்று சொல்கின்ற இன்றைய முறை இருக்கின்றது. இதிலே எதை தேர்வு செய்ய வேண்டும் என்பதை கூட அறிந்து கொள்ள வேண்டும். அடிப்படை தெரிந்திருந்தால் தானே தெரியும். இதை பற்றி தெரியாமல், இதை பற்றி அறியாமல் இருக்கின்றோம். ஈராயிரம் வருடங்களுக்கு முன்பாக அதை நாம் சொல்கின்றார். இதை தெரிந்து கொள், எதற்காக போக வேண்டும். இப்பொழுது என்ன நிலைமை என்றால், எனக்கு நான் இன்றைய தினம் மொச்சை சாப்பிட்டு விட்டேன், அல்லது பருப்பு வடை சாப்பிட்டு விட்டேன், இல்லாட்டி சாம்பார் அதிகமாக சாப்பிட்டு விட்டேன் என்றால் இரவிலே ஒரு வாயு தோ கோளாறு ஏற்பட்டு இங்கே லேசாக வலிக்கும், லேசாக வலிக்கும். இப்படி அமைக்கி விட்டால் போயிடும், முதுக தடவுனா போயிடும். ஆனால் உடனடியாக பதறி போய் பன்னாட்டு பன்னாட்டு அல்ல பன்முனை மருத்துவமனைக்கு சென்றால் அவர்கள் உடனே பார்ப்பார்கள். ஆஞ்சியோ பார்த்தேன் என்பார்கள், இல்லை அதில் இருக்கக்கூடிய கருவிகளை எல்லாம் வைத்து அத்தனையும் பார்த்துவிட்டு சொல்வார்கள், உங்களுக்கு நான்கு அடைப்பு இருக்கின்றது, நாளைய தினமே ஆஞ்சியோ செய்து விட வேண்டும், ஒரு ஒன்றரை லட்சத்தை கட்டி விடுங்கள், மூன்று லட்சம் கட்டி விடுங்கள் என்று கேஸ் ட்ரபிளுக்கே உங்களுக்கு ஆஞ்சியோ பண்ணி வீட்டுக்கு அனுப்பி விடுவார்கள். அப்படிப்பட்ட அற்புதமான மருத்துவ முறைகள் இன்றைய தினம் வந்துவிட்டது. அவர்கள் வைத்திருக்கின்ற அந்த லோன் கடன் வாங்கி வைத்திருக்கின்ற அந்த இயந்திரங்கள் அத்தனைக்கும் வேலை கொடுக்க வேண்டும் என்ற சிந்தனை இருக்கின்றது. அதனால் தான் அவர் சொல்கின்றார், அந்த நோயை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். உடனே ஒருவரிடம் சென்று என்னுடைய உடலை பற்றி நீ தெரி சொல் என்று சொன்னால் படித்த அறிஞர்னாலும் என்ன செய்துவிட முடியும்? நாம் சொல்வதை கேட்டுதானே அவர் செய்ய வேண்டும். ஆக இந்த குறளை நாம் முழுமையாக உணர்ந்து கொள்ள வேண்டும். அடுத்து அழகாக சொல்கின்றார் பாருங்கள், உற்றான் பிணியால் காலமும் கற்றான் கருதி செயல். அடுத்துதான் மருத்துவருடைய பணியை சொல்கின்றார். என்றது நவீனமாக டாக்டராக இருந்தாலும் சரி, க மருத்துவனுடைய பணி என்ன சொல்கின்றார்? வந்தவன் நோயாளி, அவனுடைய அளவு என்ன அளவு? வந்தவன் காய்ச்சல், ஐந்து வயது குழந்தைக்கும் காய்ச்சல், ஆறு மாத குழந்தைக்கும் காய்ச்சல், எண்பது வயது பெரியவர்களுக்கும் காய்ச்சல் ஒன்றுதான். அத்தனை பேரும் வந்திருக்கின்றார்கள். போனவுடன் மருத்துவர் என்ன கேட்பார்? குழந்தைக்கு எத்தனை வயசாயிடுச்சு, உங்களுக்கு எத்தனை வயசாயிடுச்சு? ஆக வந்தவருடைய உடலுடைய வயது, உடலுடைய தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கேற்பத்தானே மருத்துவம் செய்ய வேண்டும். ஆக வந்தவனால் நோயாளியின் அளவும், அடுத்து என்னது நோயின் தன்மை, அதை பற்றி சொல்கின்றார். பிணி அளவும். போனோடனே காய்ச்சல் டைபாய்டுன்னு முடிவு பண்ணிட முடியுமா? டெங்குன்னு முடிவு பண்ணி விட முடியுமா? பிணி அளவும் அது எந்த மாதிரி இருக்கு பார்த்துட்டு, காலம், இது மழை, ஐப்பசி மாதம், டிசம்பர் மாதம் வருகின்றது. இந்த குளிர்காலம் மே மாசத்திலே சித்திரை மாதத்திலே வருவது ஒன்று, இப்பொழுது வருவது ஒன்று. அவன் வந்தது எப்பொழுது? காலை வேளையிலா, மாலை வேளையிலா, இரவு வேளையிலா? இதை முதற்கொண்டு ஆராய்ந்து பார்த்து செய்ய வேண்டும். யாருடைய வேலை? மருத்துவருடைய வேலை, மருந்து கொடுப்பது வேலை. இன்றைய தினம் எத்தனையோ அரங்குகளை நடக்கின்றதே. ஈராயிரம் வருடங்களுக்கு முன்பாக வள்ளுவர் பெருந்தகை எத்தகைய வழிமுறைகளை, இன்றும் பொருந்துகின்ற வழிமுறைகளை, நாளையும் பொருந்துகின்ற வழி வழிமுறைகளை மனித இனத்திற்காக கொடுத்து சென்றிருக்கின்றார். இதை விட என்ன வேண்டும்? அடுத்து இன்றைய நவீன மருத்துவங்கள் இருக்கின்ற அத்தனையும் அடுத்த குறளிலே சொல்லிவிடுகின்றார். பாருங்கள், நினைத்து பாருங்கள். யார் பாருங்கள், உற்றவன் தீர்ப்பான் மருந்து உழைச்செல்வான் என்று அப்பால் நாள் கூற்றே மருந்து என்று சொல்லி நான்கு கூறுகள் தான். நோயாளி, நோயாளிக்கு பிறகு என்னது? அவனோடு தீர்ப்பதற்கான மருத்துவர், மருந்து. நோயாளி வேண்டும், மருத்துவர் வேண்டும், இதோடு முடிஞ்சது, இதோடு குறள் முடிஞ்சிருச்சு. தீர்ப்பான், மருந்து, இந்த நான்கும் உழைச்செல்வான் உடனிருந்து பார்த்து கொள்கின்றவர். உடனிருந்து பார்த்துக் கொள்கிறவர் வீட்டில் ஒரு அண்ணனோ தம்பியோ. ஆனால் அமைப்பில் யாரு? மரு நர்ஸு. ஆக டாக்டர், நோயாளி, டாக்டர், மருந்து நான்கு பேரும் சேர்ந்தால்தான் அந்த நோய் குணமாகும். நோயாளிகிட்ட மருந்தை கொடுக்கும் போதே டாக்டர் நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, நான் சரி பண்ணிடுறேன்னு டாக்டர் சொன்னால் நமக்கு நம்பிக்கை. நர்ஸு வாயில் மருந்து ஊற்றும் போதே, வீட்டில் மகா மருந்து கொடுக்கும் போதே, அவ மனைவி மருந்து கொடுக்கும் போதே எல்லாம் சரியாயிருச்சுங்கன்னு சொன்னால் நோய் நம்மை விட்டு போகும். இந்த நாலு பேரும் சேர்ந்து ஒத்துழைத்தால்தான் நோய் நீங்கும் என்று அருமையான பத்து குறளையும் மருந்து என்ற தலைப்பிலே கொடுத்திருக்கின்றார்கள். குறள் வழி நாம் நடக்க வேண்டும் என்று சொன்னால் சாதாரணமாக வேறு ஒன்றும் இல்லை. இந்த பத்து குறளை நாம் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுப்பது மட்டுமல்ல, நாம் நடத்தி காண்பித்தாலே போதும். நாம் அத்தனை பேரும் நாம் அப்படி நடக்கின்றோமா, உண்கின்றோமா என்றால் இல்லை. நாம் முறையாக இருக்கின்றோமா என்றால் இல்லை. இதை செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த குறள்களை நாம் நினைவுபடுத்துவோம், எல்லோருக்கும் கொண்டு செல்வோம் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.